draupadi ரெண்டில் பாடிவிட்டு பாடியதற்கு மன்னிப்பு கேட்ட chinmayisripada. உண்மையில் chinmayisripada அவ்வாறு கேட்பது ஏன்? பண ஆசையா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். chinmayisripada கொஞ்சம் கஷ்டப்பட்டு வந்தவங்க, பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க, மிக சிறப்பாக பாடுவாங்க. அவர்கள் முத முதல்ல பாடிய பாட்டு ஏ arrahman இசையில் ஒரு தெய்வம் தந்த பூவே கண்ணில் தேடல் என்ன தாயன் மிக சிறப்பாக பாடியிருப்பாங்க. கன்னத்தில் முத்தமிட்டால மணிரத்னம் படம். அந்த பாட்டு மிக சிறப்பாக சிலாகிக்கப்பட்டது. அந்த chinmayisripada மிக கொஞ்சம் பாடினாலும் டப்பிங்லேயும் இருந்தாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, வைரமுத்து மீது கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. ஹிந்து ஆதரவாளர்கள், வலதுசாரி ஆதரவாளர்கள் மற்றும் பலர் அவங்க ஆதரவாக இருந்தாங்க. அவங்கள அப்புறம் டப்பிங் அசோசியேஷன் தலைவராக இருந்த ராதாரவி அவங்கள டப்பிங்லேயும் சேர்க்கல. பல விஷயங்கள் இருந்து இப்போ தான் அவங்க பாட ஆரம்பிச்சிருக்காங்க, டப்பிங்லாம் சேர்த்துருக்காங்க, அசோசியேஷன்லாம் திரும்ப மெம்பராக இருக்காங்க. அவங்க பல மொழியில் பாடுறவங்க, அது தனி. பாடிய பெரும் கோட்டீஸ்வரங்க, அது அவர்கள் டேலண்ட், அதை நம்ம மதிக்கிறோம், அது வேறு. ஆனால் வைரமுத்து மீது அவ்வளோ கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க இப்போது draupadi டூ பார்ட்டில் பாடினதுக்கு எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? வைரமுத்து விஷயத்தில் அவ்வளோ தைரியசாலியாக இருந்த சின்மயி இப்போ யாராக இருந்தாலும் நான் காசுக்கு தானே பாடுறாங்க. gibran இசையில் பாடியிருக்காங்கல்ல, எதுக்கு விதவிதமாக இப்படி பேசணும், எதுக்கு? அதான் சின்மயி. ஒருவேளை இதனால் திரும்ப ஏதாவது சான்ஸ் பாதிக்கும்னு நினைக்கிறாங்களா? அவ்வளோ போல்டு லேடியாக இருந்தவங்களுக்கு இப்போ எதுக்கு இது வேலை? சின்மயிக்கெலாம் நல்ல காசு இருக்கும், ஒவ்வொரு பாட்டுக்கும் பல லட்சம் சம்பாதிக்கிறவங்க தான். இதுதான் சினிமா மோகத்தால் தங்கள் கொள்கையெல்லாம் இழந்து வேறு மாதிரி இருக்கிறது. இப்போ இவங்க மன்னிப்பு கேட்டாலும் மன்னிப்பு கேட்காவிட்டாலும் இவர்களுடைய பாடல் ரசிப்பாங்க பல விஷயங்கள். ஏன் மணிரத்னத்துடைய தக் லைஃப் அதை விடவா அந்த மாதிரி படத்தெல்லாம் பாடிட்டு draupadi படத்தில் பாடுறதுல என்ன பிரச்சனை? இல்லை, இதனால் சான்ஸ் என்ன அப்படியே குறைய போகுது. இவங்களுக்கு ரெகுலராக மியூ சான்ஸ் தர மியூசிக் டைரக்டர் மெயின் ர ரஹ்மான் பல பேர் கொடுத்துன்னு தான் இருக்க போகிறாங்க. ஏன் இவங்களுடைய மையா மையா பாடல் கூறி எவ்வளோ ஹிட்டானு எங்களுக்கு தெரியாதா? நான் அந்த பாடலாம் ரசிக்கிறேன். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரிலாம் கொள்கைகள் இல்லாமல் ப இருந்தால் இப்போ மன்னிப்பு கேட்டாங்களே, பணத்தை திருப்பி கொடுக்க வேண்டியது தானே. ஆக மொத்தத்தில் இவ்வாறு இருந்தால் சின்மயி தான் சம்பாதித்த பேரை கெடுத்துக்கொள்வார். ஒன்று இந்த பக்கம் இருக்கணும், இல்லை வலது பக்கம் இருக்கணும், இல்லை இடது பக்கம் இருக்கணும். ரெண்டு பக்கமும் மாறி மாறி இருந்தால் அரசியலில் எடப்பாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சிக்கனா மாதிரி தான் இவங்களுக்கும் பெரிய விஷயங்கள் பாதிப்பு வரும் இவர்களுடைய பாடல் தொழிலிலும். மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.